My choice is always onion dosa.
Vegetable dosa.
It's my choice.
Dosa வகைகளில் ஒவ்வொருவருக்கும் ஒவ்வொரு சாய்ஸ் இருக்கலாம். ஆனால் எல்லா வகை தோசைகளுக்கும் ஒரே சாய்ஸ் இதயம்.
மத்தியில் ஆட்சி மாறியதும் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என தூத்துக்குடி தொகுதி மக்களுக்கு அத்தொகுதியின் எம்பி கனிமொழி புதிய வாக்குறுதி கொடுத்துள்ளார். தூத்துக்குடி தொகுதியில் தன்னை இரண்டாவது முறை வெற்றி பெற வைத்த மக்களுக்கு எம்பி கனிமொழி நன்றி தெரிவித்தார். இதற்காக நடத்தப்பட்ட விழாவில் பேசிய அவர், மகளிர் உரிமை தொகை விடுபட்ட மகளிருக்கு பரிசீலனை செய்து வழங்க முதல்வர் ஸ்டாலின் உத்தரவிட்டுள்ளார். விரைவில் விடுபட்டவர்களுக்கு மகளிர் உரிமை தொகை கிடைக்கும். வேலைவாய்ப்பு, குடிநீர் பிரச்சினை உள்ளிட்டவற்றில் கவனம் செலுத்தி தீர்க்க நடவடிக்கை எடுக்கப்படும். நூறு நாள் வேலை திட்டத்தின் ஊதியம் உயர்த்தப்படும். வேலை நாட்கள் அதிகரிக்கப்படும் என வாக்குறுதி அளித்திருந்தோம். ஆனால் மத்தியில் மீண்டும் மோடி தலைமையிலான ஆட்சி வந்துவிட்டது. ஆகையால் வாக்குறுதி நிறைவேற்ற முடியவில்லை. ஒவ்வொரு ஆண்டும் நூறு நாள் வேலை செய்ததற்கான நிதியை மத்திய அரசு குறைத்து வருவதால் சரியாக வேலையும் ஊதியமும் கொடுக்க முடியவில்லை. மத்தியில் விரைவில் ஆட்சி மாற்றம் ஏற்படும் என நம்புகிறேன். ஆட்சி மாற்றம் ஏற்பட்டதும் வாக்குறுதிகள் நிறைவேற்றப்படும் என்று பெரிய நம்பிக்கையை தூத்துக்குடி மக்களுக்கு கொடுத்துள்ளார்.